ராஜலட்சுமி அம்மா அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
நமஸ்காரம். ஐயா அவர்களோட ஆனந்த கண்ணீருக்கு முன்னாடி நம்மெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தோணுது. என்னுடைய கற்றல் பயணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு சின்னதா சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் அக்கௌண்ட்ஸ் ஃபீல்டில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். படிப்புக்கேற்ற வேலை, நல்ல சம்பளம், நல்லா இருந்தது. ஆனால் எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட், திடீர்னு நம்மளுக்குன்னு ஒரு பேர் வேணும், நம்மளுக்குன்னு ஒரு ஐடென்டிஃபிக் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை இருந்தது. அப்போ நான் முத முத யாரை சந்திச்சேன், அதுக்கு முந்தின நாள் சந்திச்ச ஒரு நபர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆதிரை அம்மாவை தான். ஆதிரை அம்மாவை தான் நான் முதல்ல சந்திச்சேன். எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்க வீட்டுக்காருக்கு வந்து ஜாதகம் பார்க்கறதுக்காக, தொழில் ரீதியா ஜாதகம் பார்க்கறதுக்காக அவங்கள போய் மீட் பண்ண முத நாள். அடுத்த நாள் அவங்க சொன்ன பலன் எனக்குள்ள ஒரு ஜோதிடத்துல ஒரு இன்ட்ரெஸ்ட், ஒரு உத்வேகத்தை கொடுத்துச்சு. அப்போ எங்களோட குருநாதர்கிட்ட நீங்க படிங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. முத நாள் ஜோதிடம் பார்க்கறேன். அந்த ஒரு மணி நேரத்துல ஜோதிடம் படிக்கணுங்கிற எண்ணம் எனக்குள்ள வருது. அடுத்த நாள் சாரோடைய நம்பர் கிடைக்குது, ஃபோன் பண்ணி பேசுறேன். அப்போ என்ன சொல்றாரு சாரு, நீங்க ஜோதிடர் தான். அந்த முதலோட மோட்டிவேஷன்ஸ் யார்கிட்ட கிடைக்கும்? யார் முதல்ல அந்த வார்த்தையை சொல்லுவா? நம்மளுக்கு எதுவுமே தெரியாது, ராசி தெரியாது, லக்னம் தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனா சார் சொன்ன முதல் வார்த்தை நீங்க ஜோதிடர் தான் அப்படிங்கிறது. அந்த முதல் வார்த்தை என்னைய ஒரு ஜோதிடரா ஆக்கியிருக்கு. இன்னைக்கு எனக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி அப்படின்னு பார்க்கும்போது ஊருக்குள்ளையா இருக்கட்டும், நம்மளுடைய சமுதாயத்திலையா இருக்கட்டும், அதோட நம்மளுடைய கூட பிறந்தவங்க, நம்மளுடைய உறவுக்காரவங்கள்ட்ட எல்லாத்துக்கிட்டையுமே ஒரு ஐடென்டிட்டி, நம்ம வந்து ஜோதிடர் அப்படிங்கிற ஒரு அடையாளம் அப்படிங்கிறது கிடைக்குது. இந்த அடையாளம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஒரு டாக்டர் சொல்லிக்கலாம் டாக்டர் அப்படிங்கிறது, ஒரு கலெக்டர் சொல்லிக்கலாம் கலெக்டர் அப்படிங்கிறது. ஆனா நம்ம ஜோதிடர் அப்படிங்கிறதுக்கு சாரோடைய முதல் முதல் ஒரு வார்த்தை, ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் அப்படிங்கறதான் எனக்குள்ள தோணுச்சு. அவருடைய கிளாஸ் நேரடி வகுப்பு நான் எல்லாமே அட்டன் பண்ணேன். அவர் சொல்லி கொடுத்த பாடங்கள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, அவர் சொல்லி கொடுக்கிற முறை அப்படிங்கிறது இதுவரையில நான் எத்தனையோ குருநாதர்கிட்ட படிச்சிருக்கேன். முதல் குரு எனக்கு வந்து ஐயா அவர்கள் தான். எத்தனையோ குருநாதர்கிட்ட படிச்சிருந்தாலும் அவர் கத்து கொடுத்த முறை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இன்றளவும் பாத்தீங்கன்னா எல்லளவாதது அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உட்காரவே மாட்டாரு கிளாஸ்ல, நடப்பாரு, சேர் மேல ஏறி நின்று பாட சொல்லுவாரு. நம்ம காலையில 9 மணிக்கு உள்ள வர்றோம், 6 மணி வரையில அந்த கிளாஸ் போரே அடிக்காது. என்ன சொல்லி கொடுக்கிறாரு, என்ன சொல்லி கொடுக்கிறாரு, எழுதி ஒரு நாளைக்கு ஒரு நோட்டே தீந்துரும். அந்த மாதிரி பாடம் நடத்துவாரு. அந்த மாதிரியான ஒரு பாடங்கள் படிக்கிறதுனால நம்ம வெகு சீக்கிரமே வந்துட்டு ஜோதிடர் ஆயிட்டோம், பலன் சொல்லவும் கத்துக்கிட்டோம். இன்னைக்கு ஒரு மதிப்பு மரியாதையான ஒரு இடத்துல இருக்கோம் அப்படிங்கிறத நான் மிகப்பெரிய அளவு நான் தெரிவிச்சுக் கொள்கிறேன். இதுக்கு வந்து காரணமான சர்க்குரு வளர்ராஜன் சாரை வந்து நான் பாதம் தொட்டு வணங்கிக்கிறேன் அப்படிங்கிறதுல நான் வந்துட்டு ரொம்ப பெருமைப்படுறேங்க ஐயா. நான் உங்களுடைய மாணவர்னு சொல்லிக்கிறதுலயும் எனக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். எல்லாரும் வந்துட்டு சொன்னாங்க ஜோதிடத்தை பத்தி. நான் ஒரே ஒரு விஷயம் அப்படிங்கிறது, படிக்க வந்து ஒரு அஞ்சு கிளாஸ் அட்டன் பண்ணியிருப்பேன். அப்பவே வந்து பக்கத்து வீட்டுக்காரவங்க என்ன சொன்னாங்க, ஜோதிடம் படிக்க போறியல்ல, ஒரு ஜாதகத்தை பார்த்து சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஃபர்ஸ்ட் சொல்லக்கூடிய ஒரு ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது கொஞ்சம் நம்மளுக்கு பயமா தான் இருக்கும். ஆனா அப்பயும் மன உறுதியோட நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவங்களுக்கு வந்து நட்சத்திரம் உப நட்சத்திரம் வாயிலாக 4, 8, 12 பாவங்களை தொடர்பு கொண்டுச்சு. அப்ப அவங்களுடைய சுச்சுவேஷன்ஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அம்மா வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி முடிச்சுட்டு அம்மா வீட்டுக்கு கோச்சிட்டு வந்திருக்காங்க. அப்ப நான் சொன்னேன், அவங்க இருக்கக்கூடிய இடம் வந்து முதல்ல சரியில்லை. தாய் வீடு அப்படிங்கிறது 4ஆம் பாவம் இல்லைங்களா, 8, 12ஆம் பாவங்களை தொடர்பு கொள்ளுது. அப்போ இருக்கக்கூடிய இடத்த முதல்ல மாத்துங்க, அம்மா வீட்டுல இருக்க வேணாம்னு சொல்லுங்க, இருந்தாங்கன்னா அவங்க உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த அளவுக்கு வந்து அக்யூரசி வந்து ஒரு 5 மாசத்துலயே வந்து யாராலையும் சொல்ல முடியாது. ஆனா நம்ம சொன்னதை கேட்டாங்க. நான் விடிய காத்தல அவங்க பார்க்கும்போது நைட்டு 10 மணி, விடிய காத்தால நான் சொல்லிடுறேம்மா, இடத்த மாத்த சொல்லிடுறேன்னு சொல்லிட்டாங்க. ஆனா அந்த பிரபஞ்சம் வந்துட்டு அவங்க ஆளுக்கான டைம் வந்து கொடுக்கவே இல்லை. அவங்க விடிய காத்தால ஆகிறதுக்காட்டி ஒரு 6-7 மணி இருக்கும். அதாவது சூசைட் அட்டன், அதை என்ன மண்ணெண்ணை ஊத்தி கொளுத்திட்டு இறந்துட்டாங்க, சூசைட் அட்டன் பண்ணிட்டாங்க. அப்போ ஒரு 5 மாசத்துலயே வந்து ஒரு உயிருக்கு நிகரான கண்டத்தை நம்மளால கணிச்சு சொல்ல முடியும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே சாரோடைய கிளாஸ் அந்த கேபி மெத்தடு இது வந்துட்டு ரொம்ப அக்யூரேட்டா வந்து வேலை செஞ்சுச்சு. இதனாலே வந்துட்டு நான் வந்துட்டு என்ன சொல்றது, ஒருத்தவங்களோட இறப்பை வச்சு நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. ஆனா வெளியில வந்து பேசும் பொருளா நான் ஆயிட்டேன் அப்படிங்கிறத நான் எடுத்துக்கலாம். இந்த பொண்ணு சொன்னுச்சு, நாங்க வந்து கேட்கல, இந்த பொண்ணு சொன்னுச்சு, அதுக்கான டைம் வந்து எங்களுக்கு வந்து இல்லை அப்படிங்கறத வந்து சொன்னாங்க. அடுத்தது ஒரு பையனுக்கு வந்து ஒரு ஆப்ரேஷன்னா சாதாரண விஷயமா நம்ம எடுத்துக்க முடியாது, அதுவும் மர்ம உறுப்புல ஆப்ரேஷன். அப்போ அவங்க வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு. அப்ப செவ்வாய் வந்து நட்சத்திரம் உப நட்சத்திரம் வாயிலாக எத்தனை தொடர்பு கொண்டுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா 8ஆம் பாவத்தையும் 7ஆம் பாவத்தையும் தொடர்பு கொண்டுச்சு. அப்ப நான் சொன்னேன் ஆபரேஷன் நடக்காது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்க எப்படிமா டாக்டர் கன்சல்ட் பண்ணி சொல்லிட்டாங்க, டைம் கூட ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னாங்க. இல்ல கண்டிப்பா ஆபரேஷன் நடக்காது, நீங்க வேணா பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ மறுநாள் கன்சல்டிங் போறாங்க, என்னைக்கு ஆபரேஷன் டேட் ஃபிக்ஸ் பண்ண போறாங்க. அப்போ வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு போயிட்டு வந்து சொல்றாங்க, டாக்டர் ஆபரேஷன் வேணான்னு சொல்லிட்டாங்க, மாத்திரையில குணப்படுத்திக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அந்த பையனுக்கு செவ்வாய் 8ஆம் பாவத்தை தொடர்பு கொண்டது உண்மைதான், ஆனா 7ஆம் இடத்தையும் தொடர்பு கொள்ளுது. அப்போ 8க்கு 7 12ஆம் இடமா வருதுல, அப்போ அதன் மூலியமாவே அவனுக்கு நிவர்த்தி உண்டு, அப்ப மாத்திரையில குணப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்ம என்ன பண்ணலாம், அக்யூரேட்டா நம்ம என்ன சொல்லலாம். திருமண பொருத்தமா இருக்கட்டும், ஜாதகமே இல்ல, எதுவுமே இல்லைங்க, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வந்து உட்காந்துருக்காங்க. பிரசன்னம் போடலாம், அழகா ஹோராரி பிரசன்னம் போட்டுட்டு என்ன தீர்வு அப்படிங்கறத சொல்லிடலாம். அந்த ஹோராரி பிரசன்னம் பாத்தீங்கன்னா 90% வந்துட்டு என்ன பண்ணுது, ஒர்க் அவுட் ஆகுது. அவங்க கேட்கிற கேள்விக்கான பாவத்தை கிரகத்தையும் பார்த்து டக்கு டக்கு நம்ம என்ன சொல்லலாம், பலன் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் கேபி முடிச்சதுக்கு அப்புறம் பாரம்பரியமா இருக்கட்டும், எண் கணிதமா இருக்கட்டும், எல்லா ஃபீல்ட்லயுமே அடி எடுத்து வச்சாச்சு, கத்துக்கிட்டாச்சு. இருந்தாலும் இந்த அக்யூரசி அப்படிங்கிறது கேபி முறையில இருக்கு அப்படிங்கிறத நான் ஆணித்தனமா தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை ஜோதிடராக்கி மற்றும் ஆசிரியராக்கி அழகு பார்த்த சத்குரு ஸ்ரீ வளர்ராஜன் ஐயா அவர்களுக்கு பாதம் பணிந்து என்னுடைய வணக்கத்தையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப நன்றிங்க சார்.
ஜோதிட பலன்கள் கூறும் பயிற்சி வகுப்புகள் நீங்கள் வீட்டிலிருந்தபடியே மிக எளிய முறையில் கிபி ஜோதிடம் துல்லியமாக கற்றுக்கொண்டு பலன்கள் கூறும் வகையில் நேரடி வகுப்புகளின் தொகுப்புகள் அடங்கிய பென்டிரைவை பெற அணுகவும்.